Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொறு மொறுன்னு ribbon Pakkoda வெறும் பத்தே நிமிஷத்தில் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது செய்யறதுக்கு அதிக நேரம் ஆகாதுங்க, வெறும் பத்தே நிமிஷம் போதும். டேஸ்ட்டும் மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Ribbon Pakkoda செய்யறதுக்காக நான் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். இது ஃபஸ்ட்டு ஒரு சலடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் வீட்டில் செஞ்ச மாவாக இருந்தாலும் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சலிக்காமல் மாவு யூஸ் பண்ணும்போது அந்த முறுக்கு பொரிக்கும் போது வெடிக்கும். அதனால் எந்த மாவு எடுத்தாலும் சலிச்சு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் சலிச்சே சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் பொட்டுக்கடலை நல்லா சலிச்சு இந்த அரிசி மாவு கூட சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் இது கூட ஒரு நாலு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. கூட கருப்பியல் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பியலுக்கு பதிலாக ஜீரகமோ இல்லை ஓமமோ கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு நல்ல சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அப்படி சேர்க்கும்போது முறுக்கு நமக்கு நல்லா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா அந்த கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்தன உப்பு, மிளகாய்த்தூள், அந்த எள்ளு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி அழுத்தி பிசையும் போது அந்த எண்ணெய் இந்த மாவு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகி முறுக்கு நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வருங்க. இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறமா இப்படி நாம்பி பிடிக்கும்போது நல்லா பிடிக்க வரணும். அப்போ மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி சப்பாத்தி மாவோட நல்ல இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. மாவு கெட்டியாக இருக்கக்கூடாது, சப்பாத்தி மாவோட நல்ல இலக்கமாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா மாவு லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ஒரே டைமில் தண்ணி சேர்த்தி பிசையக்கூடாதுங்க. ஒரே டைமில் தண்ணி சேர்த்தும் போது நமக்கு தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா மாவு ரொம்ப கொலகொலன்னு ஆகிடும். முறுக்குக்கு எண்ணெய் அதிகமாக இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா இந்த மாதிரி இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, உங்களுக்கு மாவு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு இலக்கமாக இருக்குன்னு. இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்தோம்னா நமக்கு முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க. இப்போ நம்ம முறுக்கு செய்யறதுக்கான மாவு ரெடி. இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்துதான் முறுக்கு பிழியறதுக்காக இந்த மாதிரி முறுக்கு பிடி எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நான் தட்டு நீள நீளமாக இருக்க தட்டு எடுத்திருக்கேன். ரிப்பன் பக்கோடாக்காக இந்த மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் நீள ஹோல்ஸ் இருக்க மாதிரி தட்டு எடுத்திருக்கேங்க. முறுக்கு பிடியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ நமக்கு பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதில் நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்து முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம முறுக்கு பொடி செட் பண்ணியாச்சு. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் சூடாயிருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்னதாக மாவு பிச்சு போட்டிங்கன்னா மாவு போட்டோன்னே மேலே எலும்பி வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. இப்போ எண்ணெய் நமக்கு பர்ஃபெக்டாக சூடாக இருக்குது. இதில் முறுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பிழியறக்கு வரும். அந்த எண்ணெயும் சூடு மேலே கைக்கு வரக்குள்ள டக்குன்னு பிழிஞ்சு எடுத்துடலாம். முறுக்கு பிழிஞ்சு விட்டோன்னே கரண்டி வச்சு கிளறக்கூடாதுங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா முறுக்கு வெந்து நல்லா அப்படியே மேலே எலும்பி வரும். எண்ணெயோட சலசலப்பெல்லாம் லைட்டாக அடங்கியிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் சலசலப்பு அடங்கினதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம் டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. முறுக்கு பிழியும் போது நல்லா ஹை ஃப்ளேம்லேயும் பிழிஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பு சுத்தமாக அடங்கினதுக்கப்புறமா முறுக்கு வெளியே எடுத்துருவோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ribbon Pakkoda ரெடி. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி பிழித்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ribbon Pakkoda வெறும் பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ribbon Pakkoda ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.